Praise the Lord. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 25:12, சங்கீதம் 25:12, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்கின்ற இந்த வசனமானது எனக்கு தெரிஞ்சு போதிப்பார்னா teach in the way that he shall choose. What man is he the feareth the Lord, him shall he teach in the way that he shall choose. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இந்த இடத்துல என்ன வந்துச்சு? ஃபியரத், பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்கு மரியாதை செலுத்தக்கூடியவர். சரி, எனவே இந்த வசனத்தின் அடிப்படையாக ஒரு பாட்டு, அந்த பாட்டு இப்போ போட போகிறோம். அந்த பாட்டை முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பிரைஸ் எல்லாம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
அவனுக்குத்தான் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும்.
உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
உம்முடைய வழியை
உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாள் உம்மை காத்திருக்கின்றன. நீரே என் வழிகாட்டி, என் இரட்சிப்பு தேவனே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாள் உம்மை காத்திருக்கின்றன. நீ என் வழிகாட்டி, என் ரட்சிப்பு தேவனே.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ,
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும்.
அவன் ஆன்மா நன்மையினால் தங்கும்.
உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீரே.
ஓ, உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாளும் உம்மை காத்திருக்கின்றன. நீயே என் வழிகாட்டி, என் ரட்சிப்பு தேவனே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாளும் உம்மை காத்திருக்கின்றன. நீயே என் வழிகாட்டி, என் ரட்சிப்பு தேவனே.
இந்த அருமையான பாடலை நம்ம இப்போ கேட்டோம். சங்கீதம் 25:12, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிப்பார். அப்படின்னா என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்கு மரியாதை செலுத்துகிற மனுஷன், கர்த்தரை தேவனாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனுஷன், கர்த்தரை அவர் தான் எல்லான்னு நினைக்கிற மனுஷன், அவர் மட்டும்தான் நினைக்கிற மனுஷன், அவர் இல்லாமல் நான் இல்லைன்னு நினைக்கிற மனுஷன், அவர் இல்லாமல் நான் இல்லைன்ற உணர்வோடு வாழக்கூடியவன், கிறிஸ்துவை மட்டும் சார்ந்து வாழ்கின்றவன். கிறிஸ்துவை மட்டும் என்றால் கிறிஸ்துவ மட்டும் கிடையாது, கிறிஸ்துவை மட்டும் சார்ந்து உலகத்தில் வாழ்வது. கிறிஸ்துவ மட்டும்னா நேராக போய் காட்டில் போயிட்டு ஒரு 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 வேஷ்டி சட்டை போட்டு, இல்லைன்னா காட்டில் போயிட்டு அப்படியே அமைதியாக உக்காந்துன்னு கிறிஸ்து மட்டும்தான்றது இல்லை. உலகத்தில் கிறிஸ்துவை முதன்மையாக கொண்டு உலக மக்களோடு வாழ்ந்து கர்த்தருடைய ஷோகேஸ், கர்த்தருடைய டெமோ பீஸ், கர்த்தருடைய பிள்ளையாக, கர்த்தருடைய ஷோரூமாக, கர்த்தருடைய சாம்பிளாக, கர்த்தருடைய வார்த்தையாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு நபராக நாம் வந்து வாழக்கூடிய அனைவரும் எதற்கு ஒப்பாக இருக்கிறார்கள்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக ஒப்பிடுகிறார். மரியாதை. யாரெல்லாம் கர்த்தர் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். பயப்படுகிற என்றால் ஒரு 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 விஷயத்தை பார்த்து பயப்படுறதுங்கிறது அல்ல. Fear the Lord is it, அதாவது வந்து மரியாதை செலுத்தக்கூடியது. கர்த்தரை முதன்மையாக வைக்கக்கூடிய எல்லா நபருக்கும் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். Teach the way that he shall choose. அருமையாக சொல்லியிருக்கு. அதாவது கர்த்தர் தெரிந்து கொள்ளும் வழியை, அவர் கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வழியை முதல்ல சொல்வார். அவன் ஆத்தும அடுத்தது, அதாவது கிறிஸ்துவை முதன்மையாக வைக்கிறவனுக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ, கர்த்தரை முதன்மையாக வைக்கிறவனுக்கு, கர்த்தரை அவர்தான் எல்லாம் நினைக்கின்ற மனுஷனுக்கு, அவர்களுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வழியை போதிப்பார். அப்புறம் என்ன ஆகும்? அவன் ஆத்துமா கர்த்தரை பற்றிய கர்த்தரையை வந்து முதன்மையாக வைக்கக்கூடிய அந்த பர்சனுக்கு, கர்த்தருக்கு முதன்மையாக வைக்கக்கூடிய அந்த பர்சனுக்கு என்ன நடக்கும்? கர்த்தர் யாருன்னு போதிப்பார். ஓகேவா? போதித்த உடனே என்ன நடக்கும்? டீச் பண்ணோடனே என்ன நடக்கும்? ஆத்துமா நன்மையில் தங்கும். His soul shall dwell at ease. நல்லா ஒரு ஆத்மா வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக இது பண்ணுவாங்க. And his seed shall inherit the earth. அவன் சன்னதி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். அதான் அவன் விதை போல உலகத்திலே வளருவான், விதை போல செடியாகி மரமாகி கனி தருவான். ஒவ்வொரு கனியிலும் விதை இருக்கும். அவன் கிறிஸ்துவுக்குள் வாழ்கின்ற ஒரு நபராக இருக்குவானானால் அவனுக்கு கர்த்தருடைய வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையிலே தங்கும், நல்லா வாழ்வான். டுவெல் அட் ஈஸி அப்படின்னா நான் ஆசீர்வாத கர்த்தருக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ, கர்த்தரை முதன்மையாக ஏற்றுக்கொள்கிற மனுஷன், அவனுக்கு கர்த்தரை முதன்மையாக நீ வச்சிட்டிங்கன்னா போதும். கர்த்தரை பற்றிய எல்லா அறிவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் போதிச்சிருவார். நம்பர் 2. நம்பர் 3, அப்படி போதிக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்கும்? அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும். நல்ல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சன்னதி பூமியே சுதந்திரத்துக் கொள்ளும். நீங்கள் நாட்டை ஆளுவீங்க. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் நாட்டை நீங்கள் ஆளக்கூடிய அவன் சன்னதி உங்கள் பிள்ளைக்கு பிள்ளை பிள்ளைக்கு பிள்ளை பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதற்கு கர்த்தர் வழி செய்வார். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று. என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்?
கர்த்தருக்கு பயப்படும், கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தரை தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வேர்டு தான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன்னு வருது. அப்போது நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் கண்டிப்பாக கர்த்தரை முதன்மையாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கிறிஸ்தவராக இருந்துகிட்டே கர்த்தரை முதன்மையாக வைக்காமல் சினிமா, பாடல்கள், மற்ற விஷயங்களுக்கு முதன்மையாக வைக்கணும். நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்தால் இயேசுவை பற்றி தெரிய போகிறதில்ல. அப்போது கிறிஸ்துவுக்கு பயப்படுகிற மனுஷன் என்கின்ற அந்த வார்த்தையானது கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு மேலே கிறிஸ்துவை முதன்மையாக வைக்காத நீங்கள் கிறிஸ்துவை முதன்மையாக வைப்பீர்களே ஆனால் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்கிற அறிவை கர்த்தர் போதிப்பார். ஆத்துமா நன்மையில் தங்கும். Dwell at easy shall dwell at his soul dwell at easy and his seed shall inherit the earth. பரம்பரை பரம்பரையாக உங்களை பரம்பரையை அல்லது உங்கள் சந்ததியை பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எல்லா நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஷார்ட் ஃபார்ம் தான் அவன் சன்னதி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். இந்த பாடல்களை இந்த வசனத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் 25:14, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. ஏசப்பா யார், என்ன சொல்லியிருக்காரு, எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காரு, எல்லாமே கர்த்தருக்கு மரியாதை கொடுத்தவங்க கிட்ட இருக்குது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என்னென்ன டீட்டெயில்ஸு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. தொழில் ரகசியம்னு சொல்லுவாங்க. ஒரு பரம்பரையாக ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனுக்கு தொழிலை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுப்பார். டேய், இங்கே பர்ச்சேஸ் பண்ணு, இது குவாலிட்டி, இவன்கிட்ட பேமெண்ட் போட்டுறாத, சரக்கு அனுப்ப மாட்டான். இது ஒரு பிஸ்னஸ் சொல்கிறேன். இந்த பார்ட்டிஸ் தான் குட் பார்ட்டிஸு, இவங்களை அப்படியே நீ டேக் ஓவர் பண்ணினா you are getting the answer and you are the eligible to run the business. This are all the good customers, this all are the bad customers. So அவர்களுக்கு தன்னுடைய உடன்படிக்கையை எப்படி வந்து தெரியப்படுத்துவாங்களோ, ஒரு டேடி வந்து ஒரு சன்னுக்கு பிஸ்னஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எப்படி வந்து எல்லா சூட்சமும் பேடு குட்டு, இதை பண்ணாதடா, இது இந்த காலத்து இந்த வெயில் காலத்தில் இதை போட்டிங்கன்னா உருகிடும், ஸோ குளிர் காலத்தில் மட்டும்தான் இதை அதிகமாக போடணும், இந்த ஒர்க்கை பண்ணக்கூடாது, அந்த ஒர்க்கை பண்ணணும். சாஃப்ட்வேர்னால் ஒரு மாதிரி, ஹார்ட்வேர் பிஸ்னஸ் ஒரு மாதிரி, இல்லை ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, ஒரு துணி கடை, தீபாவளி சீசனில் இவ்வளோ இறக்கி வச்சுக்கணும், தீபாவளி 4 மாதம் முன்னாடியே பர்ச்சேஸ் போகணும், நியூ மாடல்ஸ் எல்லாம் வாங்கணும், 3 வருஷத்துக்கு மேலே விற்காததெல்லாம் 50% டிஸ்கவுண்ட் போட்டு தரணும். இந்த மாதிரி டிப்ஸஸ் எப்படி சொல்லுவாங்களோ அதுபோல் கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில். பயந்தவர்கள் என்றால் பேய்க்கு பயப்படுற மாதிரி அந்த பயம் இல்லை. கர்த்தரை முதன்மையாக கொண்டவருக்கு, கர்த்தரை முதன்மையாக கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவன் அவருடைய வாழ் ஆதாரத்தை, வாழ்க்கையினுடைய ரகசியத்தை தெரியப்படுத்துவார். அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏன் அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்க விடுவார். கஷ்டத்திலிருந்து நீக்கி விடுவார். எப்பொழுது? முதன்மையாக கர்த்தரை வைக்கும்போது. முதன்மையாவதுன்னா இங்கே வேதத்தில் முதன்மையாவது போடல, பயப்படுகிற மனுஷன் கர்த்தரை முதன்மையாக வைக்கிறது. அதான் ஏன்னா என்னுடைய நம்மளுடைய பரம்பரை வசனம் என்னது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின் அனைத்தும் கூட கொடுக்கப்படும். அந்த வசனத்தின்படி கர்த்தருக்கு பயப்படுகிற நீங்கள், கர்த்தருக்கு மரியாதை செலுத்துகிற நீங்கள், கர்த்தரை நேசிக்கிற நீங்கள், கர்த்தரை மட்டுமே என்று உங்கள் இருதயம் சொல்லக்கூடிய நீங்கள், கிறிஸ்துவனாக இருந்து கொண்டு கர்த்தரை தேடாமல் இப்போது தேடுகிற நீங்கள், உங்கள் தேவைகளை சந்திக்கக்கூடிய தேவனுக்கு உங்கள் கண்கள் எப்பவுமே கர்த்தரை நோக்கி கொண்டிருக்குங்க. அவர் வந்து என் கால்களை வலைக்கு நீங்கள் ஆக்கிடுகிறார் சங்கீதக்காரன் சொல்கிறாங்க. Mine eyes are ever toward the Lord, for he shall pluck my feet out of the net. கஷ்டத்திலிருந்து நீக்கப்படுவார். அது கஷ்டத்திலிருந்து நீங்கக்கூடிய ரகசியத்தை தேவன் நம்மளுக்கு சொல்லுவார், அருளச் செய்வார், ஆசீர்வதிப்பார். அப்படி என்கின்ற அது அருமையான இந்த வசனத்தின்படி பாட்டோடு இதை ஆரம்பித்தோம். அகைன் திருப்பி பாட்டை பாடுவோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ என்ற பாடலை இப்போது திரும்பவுமாக பாடி இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். இந்த பாட்டை தனியாகவும் போட போகிறோம், அதையும் நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணலாம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ,
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும்.
உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
ஓ, உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, நம்பிக்கை நீயே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாள் உம்மை காத்திருக்கின்றன. நீ என் வழிகாட்டி, என் இரட்சிப்பு தேவனே.
என் வழிகாட்டி
உம்மை நோக்கி என் கண்கள் நாளும் உம்மை காத்திருக்கின்றன. நீ என் வழிகாட்டி, என் இரட்சிப்பு தேவனே.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
அவனுக்குத்தான் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும். உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீரே.
ஓ, உம்முடைய வழி நியாயமாய், உம்முடைய பாதை சத்தியமாய் என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாளும் உம்மை காத்திருக்கின்றன. நீ என் வழிகாட்டி, என் ரட்சிப்பு தேவனே.
உம்மை நோக்கி என் கண்கள் நாளும் உம்மை காத்திருக்கின்றன. நீயே என் வழிகாட்டி, என் ரட்சிப்பு தேவனே.
Praise the Lord. இந்த சாங் வந்து ரொம்ப ஆண்டவர் அருமையாக இந்த சாங்கை கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவன் தாம் தெரிந்து கொள்ளும் அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். கர்த்தரை நம்பி ஃபைனலாக வந்து கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் கர்த்தர் பார்த்துக்குவார். பாஸ்டர் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்டு கிடையாது, அம்மா அப்பா கிடையாது, உங்கள் மாமா மாமி கிடையாது, உங்கள் தங்கச்சி கிடையாது, யாரும் கிடையாது. அவரே கால்களை வலைக்கு நீங்களாக்கிவிடுவார், உங்களை மோசம் போகாமல் பார்த்துக்கொள்வார். இந்த ஃபஸ்ட் கிளாஸான இந்த வசனத்தை தியானிக்க தேவன் தாமே அருளியதற்காகவும் இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சின்ன ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நிறுத்திக்கலாம். சும்மா ஸ்டார்ட் பண்ணி நிறுத்திக்கலாம். ரொம்ப அந்த ஃபஸ்ட் வசனம் மட்டும்.
இந்த வசனம் பாருங்கள், 25:14 சங்கீதம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ
இது இல்லையா?
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும்.
உம்முடைய வழி நியாயமா, உம்முடைய பாதை சத்தியமா, என்னை நடத்தும் கர்த்தாவே.
இந்த வார்த்தையோட ஒரு தடவை பாடிட்டு முடிச்சிடறாங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ,
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ,
கர்த்தருக்கு தாம் தெரிந்து கொள்ள வழியை போதிப்பார்.
அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆன்மா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சேரும்.
உம்முடைய வழி நியாயமா, உம்முடைய பாதை சத்தியமா, என்னை நடத்தும் கர்த்தாவே, என் நம்பிக்கை நீயே.
வணக்கம். Praise the Lord.
O.